சைஸ் எல்லாமே நீங்கள் கேட்லாக் செக் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? நிறைய பேர் செக் பண்ணி பார்த்து ஆர்டர் கிட்டத்தட்ட ஹைட் பார்த்தீங்கன்னா இருக்கு. இங்கே போய் தான் இந்த ஹைட் இருக்கு, ஓகேங்களா? ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் உங்களுக்கு கீழே விழுந்துருச்சு. பட் பிளான்ட் ஹைட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஃபீட் ஹைட் இருக்கும், ஓகேங்களா? ஒரு 3 ஃபீட் ஹைட்ல நல்லா புஷியா இருக்கும், சூப்பரா இருக்கும், ஓகேங்களா? இது இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். அப்படியே நார்மலா நீங்க புளிஞ்சு சக்கரை போடாத வச்சாங்க ஒரு பக்கத்துல. இந்த மிராக்கல் ஃப்ரூட்டை ஃபர்ஸ்ட் நீங்க சாப்பிடுங்க, ஓகேங்களா? அதுக்கான உங்களுக்கு டேஸ்ட் இருக்கும், ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு செடியில் ஒரு பூ எடுத்துருக்கு பாருங்க. இதில் மேக்ஸிமம் எல்லாமே உங்களுக்கு பூ வாங்க, pink pong brown, pink pong pink, இந்த மாதிரி ஒயிட் லாங், இந்த மாதிரி அடிக்கிட்டே போகலாம். எல்லாம் சீடு இருக்கு பாருங்க. ஒரே ஒரு சீடு தான். இப்போ போட்டீங்கன்னா ஒரு சீடு வரும். சாப்பிட்றதுக்கு செரி பழம் எந்த டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட் உங்களுக்கு சின்னதுலேருந்து நிறைய காய்கள் வைக்கக்கூடியது. இது சின்ன பிளான்ட் நமக்கு இருக்கு, பெரிய பூக்களோட இருக்கு. ஒரு பிளான்ட் இல்லைங்க. இங்க பாருங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான மெச்சூரான பிளான்ட். கிட்டத்தட்ட 4 ஃபீட் ஹைட்ல இருக்கு. பிளான்ட் பாருங்க எந்த ஹைட் இருக்கு நீங்க பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். பாருங்க, 5 ஃபீட் ஹைட் இருக்கு. Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2024 நமக்கு ஃபஸ்ட் வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை கொடுத்துட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள் வீடியோ, ஓகேங்களா? உங்களுக்கு வந்து புது புதிய கலெக்ஷன் எல்லாமே வந்துருக்குங்க. நிறைய பேர் கேட்டு இந்த ஆல் டைம் மேங்கோ அது பெரிய சைஸு, மியாசாகி பெரிய சைஸு, வியட்நாம் ரெட் பாலா பெரிய சைஸு எல்லாமே நீங்கள் கேட்லாக் செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? நிறைய பேர் செக் பண்ணி பார்த்து ஆர்டர் பண்ணி பார்சலும் போயிட்டே இருக்குது, ஓகேங்களா? உங்களுக்கு செடிகள் வேணும்னா நான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் சரி. ஒரு செடியை எந்த மாதிரி வளர்க்கணும், எந்த மாதிரி இடத்துல வைக்கணும், எத்தனை நாள் காய்கள் வரும், எந்த மாதிரிலாம் பராமரித்தா உங்களுக்கு பூக்கள் எடுக்கும் அப்படின்னு சொல்லுவேன். மொட்டை மாடியில் வைக்கலாமா இல்லை நிலத்துல வைக்கலாமா எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சொல்லுவோம், ஓகேங்களா? நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கும்போது எந்த மாதிரி பாட்டு வைக்கணும், ஒரு 16 இன்ச்சு பாட்டா இல்லை 20 இன்ச்சு பாட்டா, இதில் 50 லிட்டர் ட்ரம்மா, இந்த மாதிரி நான் சொல்லுவேன். நீங்கள் பார்த்தே புக் பண்ணி வாங்கிக்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி தெளிவாக செடியை வந்து வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு செடி தனித்தனியாக காட்டுவேன், உங்களுக்கு செடியோட ஹைட்டு சொல்லுவேன். எல்லாமே நீங்கள் தெளிவாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மட்டும் தான் புரியும், ஓகேங்களா? இப்போ நம்மக்கிட்ட செடிகள் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எப்படி புக் பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாய்ன்ற மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு கேட்லாக் வரும். அதில் பார்த்தே உங்களுக்கு எத்தனை செடி வேணுமோ புக் பண்ணிக்கலாம். மினிமம் பெரிய பெரிய செடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு ஒரு செடி தான் வைக்க முடியும். இப்போ ஆல் டைம் வாங்கினா ஒரு செடி தான் வைக்க முடியும். வியட்நாம் பழம்னா ஒரு செடி தான் வைக்க முடியும். மியாசாக்கினா ஒரு செடி, இல்லை நார்மல் வியட்நாம் பழம் பெருசுனா ஒரு செடி, அந்த மாதிரி ஒரு செடி தான் வைக்க முடியும். ஏன்னா அதில் வந்து 2-3 செடி அப்படிலாம் வைக்க முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய செடியெலாம் இந்த வீடியோவில் வரும். பொறுமையாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல் டைம் மேங்கோன்னு சொல்லுவாங்க, இல்லை தாய்லாந்து மேங்கோன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? நீங்கள் எப்போ தாய்லாந்தில் போனாலும் பார்த்தீங்கன்னா இந்த நேம்டா கோல்டு பழம், இந்த ஆல் டைம் மேங்கோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே மார்க்கெட்டில் சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு மாம்பழம்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ஆல் டைம் மேங்கோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சீசனும் பூக்கள் எடுக்கும், காய்கள் எடுக்கும், ஓகேங்களா? இது இந்த சீசன் தான் பூ எடுக்கும், அந்த சீசன் தான் பூ எடுக்கும் கிடையாது. மேக்ஸிமம் வந்து ஒரு வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஆல் டைம் மேங்கோ போது மேக்ஸிமம் பூ தான் எடுக்குமே தவிர இந்த மாதிரி நல்லா இலையை வச்சு வளராது. நீங்கள் பூக்கள் வளர வளர ஒடிச்சு விட்டிங்கன்னா தான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பூக்கள் பாருங்க வச்சிருக்கு, காய்கள் வச்சிருக்கா.
இதை நான் என்ன பண்ணுறேன்னா இப்படி ஒடிச்சு விட்ருவோங்க, ஓகேங்களா. ஒடிச்சு விட்டிங்கன்னா அடுத்து பிரான்ச் வரும், ஓகேங்களா. அப்போ தான் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு க்ரோத்தும் ஆகும். கொஞ்சம் பெருசாகும் போது உங்களுக்கு காய்கறி விட்டால் தான் நல்லாயிருக்கும், ஓகேங்களா. இந்த சைஸ் இருக்குது பிளான்ட்ஸை காய் விடலாமான்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து நீங்கள் எல்லா காயும் வைக்குமான்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே பிஞ்சுகளாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 30-40 பிஞ்சுகள் இருக்குது. ஆனால் எல்லாமே உங்களுக்கு காய்களாக மாறுமான்னு கேட்டிங்கன்னா எல்லாமே காய்களும் மாறாது, ஓகேங்களா. ஒரு செடியை ஒரு காயாக ரெண்டு காயாக தான் வைக்கும், ஓகேங்களா. அந்த மாதிரி தான் வைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பிளான்ட்ஸ் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே சின்ன பிளான்ட் வாங்கினாலே ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக தான் க்ரோத் இருக்கும், ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இது பிளான்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பெரிய பேக் இருக்குது, ஓகேங்களா. கிட்டத்தட்ட ஒரு 18க்கு 18 க்ரோ பேக்குன்னு நினைக்கிறேன். இது அந்தளவுக்கு சைஸில் இருக்குது. கிட்டத்தட்ட ஹைட்டு பார்த்தீங்கன்னா இது இருக்குது. இங்கே போய் தான் இந்த ஹைட்டு இருக்குது, ஓகேங்களா. ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் எல்லாமே இதெல்லாம் ஆல் டைம் வந்து ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் நல்லா பிரான்ச் இருக்குது. இதெல்லாம் மெச்சூரான பிளான்ட்ஸ். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு 2 இயர்ஸ் ஏஜ்டு பிளான்ட்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா 2 வருஷமாக வளர்த்த பிளான்ட்னு சொல்லலாம். நிறைய பேர் வச்சிருப்பாங்க ஆல் டைம் அவங்க சின்னதை வாங்கி தம்பி வளரவே இல்லை, நீங்கள் கொடுத்த மாதிரியே இருக்குது, பூ வைக்கிது, பூவெல்லாம் கொட்டுதுன்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப ரொம்ப பொறுமையாக வளரக்கூடிய பிளான்ட்டுன்னு சொல்லலாம், ஓகேங்களா. இது இந்த மாதிரி பெரிய சைஸ் வேணுன்னா உங்களுக்கு வந்து இது மட்டும் இல்லைங்க. இங்கே பாருங்கள், ஒன்று இங்கே பாருங்கள், எல்லா பிளான்ட்டும் உங்களுக்கு வீடியோ தெளிவாக ஒவ்வொன்றா எடுத்து வச்சு காட்டுறேன். இங்கே பாருங்கள் பிளான்ட்டு. நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கிறதா இருந்தால் ஒரு 50 லிட்டர் டம்மை ரெண்டாக அறுத்து வச்சிங்கன்னா சூப்பராக காய் வைக்கும். இது பழத்தோட சுவை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. பச்சையாக வந்து சாப்பிட முடியாது. காய்களை நீங்கள் பறிச்சு அப்படின்னா டேஸ்ட் இருக்காது. அதே பழத்தை சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். நம்மக்கிட்ட நிறையா கஸ்டமர் வாங்கி பழமே வறுத்து வீடியோவுக்கு அனுப்பியிருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம், ஓகேங்களா. இது ஸ்டெம்முலாம் பாருங்கள் எவ்வளோ அளவுக்கு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டெம்மு பாருங்கள், ஒரு நல்லா 2 அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்டெம்மாக இருக்குது எல்லாமே, ஓகேங்களா. சூப்பரான பிளான்ட்ஸு. இது மட்டும் இல்லைங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பரான பிளான்ட்ஸ், ஓகேங்களா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 பிளான்ட்ஸாக வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 பிளான்ட் தான் இருக்குது. புக் பண்ணுறதா இருந்தால் டக்குன்னு கேட்லாக்கில் பார்த்து புக் பண்ணிக்கலாம். மொட்டை மாடியில் வைக்கக்கூடிய பிளான்ட்டு நிலத்தில் வச்சுக்கலாம். 365 நாள் உங்களுக்கு பூக்கள் எடுக்கலாம், காய்கள் வைக்கலாம், எப்போ வேணால், ஓகேங்களா. அதுக்குன்னு 365 நாள் காய் பூ இருக்குமான்னு கிடையாது. எப்போ வேணால் பூ காய் வச்சுட்டே இருக்கும். ஒரு ஆல் டைம் வேங்கன்னு சொல்லலாம். வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்து பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா வியட்நாம் பலாலே வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர், ஓகேங்களா, ரெட் கலர். வியட்நாம் ரெட்டு கொண்டு வாங்க, ரெட்டு கொண்டு வாங்கன்னு நிறையா கஸ்டமர் நமக்கு வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. ரொம்ப நாளாக தேடி கண்டுபிடிச்சி பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஐட்டம் பார்த்தீங்கன்னா மெச்சூரான பிளான்ட்ஸாக கொண்டு வந்திருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு நியூவஸ்ட் வெரைட்டி, ஓகேங்களா. இப்போ நம்ம எல்லாமே வியட்நாம் நார்மல் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் தான் உங்களுக்கு காய்க்கும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சீசன்லையும் பூ காய் இருக்குன்னு சொல்லியிருப்போம். வருஷத்தில் மொத்தத்தில் ஒரு 2 சீசனாக இல்லை 3 சீசனாக காய் வச்சிடும். அதே மாதிரி 2 சீசன் காய் வைக்கக்கூடிய ஒரு வியட்நாம் ரெட்டு பழம் நம்மக்கிட்ட இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வச்சுக்கலாம். நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கிறதா ஒரு 50 லிட்டர் ரம்மு 100 லிட்டர் ரம்மு ரெண்டாக அறுத்து கட் பண்ணி வச்சிங்கன்னா போதும், சூப்பராக காய்கள் வரும். இதுலேயும் சின்னதுலேயே பிஞ்சுகள் வரக்கூடியதுங்க. இதில் நிறைய பிஞ்சுகளோட தான் வந்துச்சு. வரக்குள்ளே எல்லாமே லோடிங் வரும்போது எல்லாமே உங்களுக்கு எல்லாம் கீழே விழுந்துருச்சு. பட் பிளான்ட்டோட ஹைட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஃபீட் ஹைட் இருக்கும், ஓகேங்களா. ஒரு 3 ஃபீட் ஹைட்டில் நல்லா புஷியாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ஓகேங்களா. இந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம் வியட்நாம் ரெட்டுன்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இலை ஒவ்வொரு பலாக்கும் ஒவ்வொரு இலை வந்து வித்தியாசமாக இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்டிங் பிளான்ட்டு. உங்களுக்கு பாருங்கள், இந்த செடி வேணுமா, எந்த செடி வேணுமோ புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட 3 அடி இருக்குங்க. 3 அடி இருக்கும், 4 அடி இருக்கும். ஒரு பெஸ்ட்டான பிளான்ட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்சலுக்கு ஒரு பார்சலுக்கு ஒரு செடி தான் வைக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸ். ஓகேங்களா? இது வந்து வியட்நாம் ரெட்டு. ஓகேங்களா? நம்ம அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் பலாலே இருக்குது. ஒரு சூப்பரான பழம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் நமக்கு கேட்டீங்க, வியட்நாம் ரெட்டு கொண்டு வாங்க, ரெட்டு கொண்டு வாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த புஷ்ஷியை நல்லா சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இது பாருங்கள், இங்கே பாருங்கள், அடுத்து பாருங்கள் பிளான்ட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட் தான். எல்லாமே சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? பிளான்ட்ஸ் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் நிலத்துல வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒல்லா வந்து பழம் பார்த்தீங்கன்னா சோலையும் நல்லா பெருசாக இருக்கும். வியட்நாம் ரெட்டு எந்த மாதிரி வைக்குமோ அதே மாதிரி கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒல்லா ரெட் கலரில் இருக்கும். மேலெல்லாம் சிகப்பாக வராதுங்க, ஒல்லா சிவப்பு கலரில் வைக்கும். ஒரு சூப்பராக டேஸ்ட்டை பொறுத்து குறை சொல்ல முடியாது. ஓகேங்களா? இது ஃபுல்லாகவே வியட்நாம் ரெட்டு. உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 100 செடி வந்திருக்கு. 100 செடியில் பக்கத்தான் 10 செடிக்கு மேலே சேல்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் 90 செடி இருக்குதுங்க. உங்களுக்கு 90 பிளான்ட்ஸ் இருக்குது. யாருக்குன்னா வேணும் அப்படின்னு நினச்சா புக் பண்ணிக்கலாம். இதில் சின்ன பிளான்ட்டை கொண்டு வந்துங்க. சின்ன பிளான்ட்டை மேக்ஸிமம் புக் பண்ணி வாங்கிட்டாங்க. உங்களுக்கு சின்ன பிளான்ட்டு நிறைய வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பெரிய பிளான்ட் பொறுத்த வரைக்கும் இது நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. கேட்லாக்கில் செக் பண்ணி பாருங்கள். வியட்நாம் ரெட்டை பொறுத்த வரைக்கும் அவைலபிள். மொட்டை மாடியில் வைக்கலாம், டைரெக்டான சன்லைட்டில் வச்சுக்கலாம், நிலத்தில் வச்சுக்கலாம். ஒரு மீடியமான மரம் வளரக்கூடியது. பழம் சூப்பராக சுவையாக இருக்கக்கூடிய ஒரு பழம் தான். ஓகேனா? வாங்க அடுத்தது போகலாம்.
கதிரண்ண கடைக்கு வந்திருக்கு புதுசாக, பூக்களோட வந்திருக்கு இந்த செடி மிராக்கல் ஃப்ரூட்.
பாருங்கள், மிராக்கல் ஃப்ரூட் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட பாப்பாவோட ஹைட்டு வரைக்கும் மேலேயே இருக்குது. ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். உங்கள் ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாக்லேட் மாதிரி இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா ஆசா சாக்லேட் வாங்கி சாப்பிட்ருக்கோம், அந்த மாதிரி வரும். இது எல்லாமே பூக்களோடு இருக்குது. எல்லாமே பூக்களோடு தானே இருக்குது பாப்பா?
ஆமாம்.
எல்லாமே பூக்களோடு இருக்குது. இங்கே பாருங்கள், காய்களும் நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தில் லேண்டில் வச்சுருக்கிறது. எல்லாமே ஃப்ரூட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி தான் நல்லா பார்த்தீங்கன்னா ரெட்டிஸ் கலரில் கொத்து கொத்தாக நிறைய வைக்கும். இந்த பழத்தோட பெனிஃபிட் என்னென்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஓகேங்களா? நமக்கு வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டி இது கிடைக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வைட்டமின்ஸ் நிறைய கிடைக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் எந்த பழமோ ஒரு புளிப்பான பழமோ இல்லை வந்து ஒரு மிளகாயோ இல்லை ஒரு கசப்பான பொருள் எது சாப்பிட்டாலுமே இனிப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு சேஞ்சிங் அப்படியே மிராக்கல் பண்ணி நம்மளவே எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட்டு நம்ம வந்து ஒரு டேபிள் லெமனோ இல்லை பார்த்தீங்கன்னா நம்ம எலுமிச்சை பழமோ இல்லை கொழிஞ்சி பழமோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாகற்காயோ இல்லை பச்சை மிளகாயோ நீங்கள் எதை சாப்பிட்டாலுமே அப்படியே இனிப்பாக இருக்கும். இப்போ லெமன் ஜூஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் லெமனே அப்படியே நார்மலாக நீங்கள் புழிஞ்சு சக்கரை போடாத வச்சுக்கோங்க ஒரு பக்கத்தில். இந்த மிராக்கல் ஃப்ரூட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிட்ருங்க. ஓகேங்களா? அதுக்கான அதை குடிச்சு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ சுகர் பேஷண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இதை வந்து இதை சாப்பிட்டு தான் இது பாகற்காய் ஜூஸ்லாம் குடிப்பாங்க. ஏன்னா சுகர் பேஷண்ட் பாகற்காய் ஜூஸு இந்த மாதிரிலாம் நிறைய சாப்பிட வேண்டியது இருக்கும். டேப்லெட் இதெல்லாம் அவங்களால பார்த்தீங்கன்னா டெய்லி இது ஒர்க் அவுட் பண்ண முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணி அவங்க பாகற்காய் ஜூஸோ இல்லை வந்து டேப்லெட்டோ இதெல்லாம் சாப்பிட்ருக்காங்க. ஒரு சூப்பராக இருக்கும். நமக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அதிகமாக பிடிக்கும். ஒரு சாக்லேட் மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா? ஒரு பெரிய சீடாக இருக்கும். மேலே இருக்கிற சதப்பெல்லாம் நம்ம சாப்பிட்றதுக்கு இருக்கும். இதெல்லாம் மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா 100% மொட்டை மாடியில் வைக்கலாம். இது வந்து பெரிய பிளான்ட். ஓகேங்களா? நம்ம கேட்லாக்கில் பார்த்தீங்கன்னா மிராக்கல் 1, மிராக்கல் 2, மிராக்கல் 3ன்னு கேட்லாக்கில் இருக்கும். உங்களுக்கு அதை தகுந்த ப்ரைஸில் இருக்கும். பிளான்ட்டோட ஹைட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இதில் எல்லாமே காய்களும் இருக்குது. ஓகேங்களா? நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பிஞ்சுகள் எல்லாமே இருக்குது பாருங்கள்.
இங்கே பாருங்கள், எல்லாமே பிஞ்சுகள். இதுவும் பாருங்கள், எல்லாமே பூக்கள். பெரிய பெரிய பிளான்ட் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வளர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே பூக்கள் காய்கள் எடுத்துகிட்டே இருக்கும், வாங்கி வச்சுக்கலாம். நான் மொட்டை மாடி வைக்கும்போது எந்த மாதிரி பாட்டு வைக்கணும்னு கேட்டிங்கன்னா ஒரு 16 இன்ச் பாட்டு இல்லைன்னா 20 இன்ச் பாட்டு இருந்தால் போதும், ஒரு சூப்பராக வளர்த்துக்கலாங்க. எல்லா ஊர் கிளைமேட்டுக்கும். இதெல்லாம் எங்கள் ஊர் கிளைமேட்டுக்கு வருமானு கேட்டிங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் எங்கே வச்சாலும் வரும், இல்லை கர்நாடகாவில் வச்சாலும் வரும், ஆந்திர பிரதேசம் வச்சாலும் வரும், எங்கே வேணால் வச்சாலும் வரும். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிராக்கல் ஃப்ரூட் ஆல் கிளைமேட்டில் வரக்கூடிய ஃப்ரூட் தான். இது வந்து சீசன் கிடையாதுங்க, ஆல் சீசனில் பூ காய்கள் வைக்கக்கூடியது ஓகேங்களா. இது இருக்குது, இதோட சின்ன பிளான்ட் இருக்குது, இதோட சின்ன பிளான்ட் கேட்லாக செக் பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்தது போகலாம்.
கதிரண்ணா, இது என்ன மாங்காய் இவ்வளோ சின்ன சிலையே பூ இருக்கு, பூத்திருக்கு?
செடி பெருசாக இருக்குதுன்றியா, சின்னதிலே காய் காய்ச்சிருக்குதா?
செடி.
இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாசிக் பசந்தன்ற மேங்கோங்க ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டை ரகம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு சின்னதுலேருந்தே நிறைய காய்கள் வைக்கக்கூடியது. இது சின்ன பிளான்ட்டாக நம்மக்கிட்ட இருக்குது, பெரிய பிளான்ட்டும் இருக்குது ஓகேங்களா. இது பெரிய பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிளான்ட் இருக்குது, கிட்டத்தட்ட ஏன் ஹைட் இருக்குது ஓகேங்களா. இது யாருன்னா வேணா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்காங்க ஓகேங்களா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பினா மட்டும் தான் கிடைக்கும். ஒரே ஒரு பிளான்ட் தான் இருக்குது. பூக்களோட எல்லாமே பூக்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கேயும் புதுசாக வர லீஃபில் ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகுது, இதில் ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகுது, எல்லாத்துலேயும் ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்டெம்முலேருந்து எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே கையில் தூக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா மெச்சூரான பிளான்ஸு. என்னடா இது இவ ஒரே கையில் தூக்குறான், இவ்வளோ வெயிட் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா க்ரோத் பண்ணி பார்த்தீங்கன்னா கோகோ பீட்டில் வளர்த்துருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காய்கள் இருக்குது. இந்த காய்கள் கொட்டினா கூட உங்களுக்கு அடுத்தடுத்து காய்கள் வந்துடும். மொட்டை மாடியில் வைக்கிறதுக்கு ஒரு சூட்டபுளான வெரைட்டி இது. பார்த்தீங்கன்னா சொர்ணரேகா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சேம் மாடல் வரும். சொர்ணரேகா நம்மக்கிட்ட பிளான்ஸ் கேட்லாக்கில் செக் பண்ணி பாருங்கள், நீங்கள் அதுவும் வாங்கிக்கலாம். அது இதே மாதிரி வெரைட்டாக கொஞ்சம் குட்டியிலே வைக்கக்கூடியதுங்க. பாருங்கள், பாப்பா ஹைட்டு பாருங்கள். பாப்பா எங்கே பாப்பாவோட 2 மடங்கு ஹைட்டில் இருக்குது ஓகேங்களா. என் ஹைட்டுக்கு பாருங்கள். பிளான்ஸை பொறுத்தவரை சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. இது நாசிக் பசந்த் ஒரே ஒரு பிளான்ட் அவைலபிள் இருக்குது. மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்தில் வச்சுக்கலாம். வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்தது தான் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் லூபி ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா லூபிலே பார்த்தீங்கன்னா 2 டைப்ஸ் ஆஃப் லூபி இருக்குது ஓகேங்களா. ஒன்று பார்த்தீங்கன்னா புளிப்பு, ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு ஓகேங்களா. இது ஸ்வீட் வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தக்காளி பழம் மாதிரி ஒரு குட்டி தக்காளி பழம் மாதிரி இருக்கும் ஓகேங்களா. ஒரு நார்மலாக ஒரு செடி பழம் எந்த மாதிரி சைஸில் காய்க்குமோ அதே மாதிரி சைஸில் தான் காய்க்கும். இந்த மாதிரி டார்க் நல்லா ப்ரௌன் கலர் நல்லா ரெட்டிஷ் கலரில் மாறும்போது சாப்பிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு டேஸ்ட் இருக்கும் ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு செடியில் ஒரு பூ எடுத்துருக்கு பாருங்கள். இதில் மேக்ஸிமம் எல்லாமே உங்களுக்கு பூ வந்துடும் ஓகேங்களா. மீடியமாக ஃபாஸ்ட்டாக க்ரோத் வரக்கூடியதான். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மெச்சூரான பிளான்ஸ் ஓகேங்களா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெச்சூராக கிட்டத்தட்ட 5 ஃபீட் ஹைட்டில் இருக்க பிளான்ஸ் தான் உங்களுக்கு ஓகேங்களா. கிளியராக தெரிலன்னு நினைக்கிறேன். நீங்கள் பிளான்ஸோட ஹைட்டு பார்த்துக்கோங்க ஓகேங்களா. கிட்டத்தட்ட 5 ஃபீட் ஹைட்டில் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா மொட்டை மாடியில் வைக்கலாம். இது என்ன வெரைட்டின்னு கேட்டிங்கன்னா இது தாய்லாந்து வெரைட்டி ஓகேங்களா. இது தாய்லாந்து ஸ்வீட் லூபின்னு சொல்லுவாங்க. ஒரு சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும், கண்டிப்பாக சொல்கிறோம் சுவையாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பு லூபின்னு இருக்குது ஓகேங்களா. நார்மல் லூபி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புளிப்பாக இருக்கும். ஒரு புளிய மரம் எந்த மாதிரி இருக்குமோ, ஒரு நெல்லிக்காய் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டின்னு சொல்கிறாங்க. இது டெரஸ் கார்டனில் வச்சுக்கலாம். நீங்கள் டெரஸ் கார்டனில் வச்சிங்கன்னா நல்லா ட்ரிம் பண்ணி விட்டு ஒரு தொட்டியிலோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரம்லையோ இது மாதிரி வச்சிங்கன்னா மொட்டை மொட்டையும் காய்கள் காய்க்கும்.
இந்த மாதிரி பிளான்ட்ஸ் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், கிட்டத்தட்ட எண்ணி 3 மாதம் டு ஒரு 6 மந்த்லேயே உங்களுக்கு ஃப்ரூட்டிங் எல்லாம் ஆரம்பிச்சு ஓகேங்களா. இது ஒரு சைஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 10 பீஸ் கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸ்வீட் லூபியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது துளிரே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டிஸ் கலரில் வரும். பார்க்குறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய வெரைட்டின்னு சொல்லலாம் ஓகேங்களா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா மெச்சூரான பிளான், கிட்டத்தட்ட 5 ஃபீட் ஹைட்டில் ஒரு சூப்பரான குவாலிட்டி பிளான்ட் அவைலபிள் இருக்குது. இதெல்லாமே 21க்கு 21 க்ரோ பேக்கர் நம்மக்கிட்ட இருக்குது ஓகேங்களா. நீங்கள் வாங்கி ஒரு ரீபார்ட் பண்ணி வச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா அதிலே சின்ன சைஸ் ஓகேங்களா. அதிலே கொஞ்சம் மீடியமான சைஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பிளான்ட் நல்லா புஷ்ஷியாக இருக்குது. எல்லாமே கிராஃப்டட் தான், எதுவுமே வந்து சீட்லிங் பிளான்ட் கிடையாது. எல்லாமே நம்மக்கிட்ட வந்து கிராஃப்டட் பிளான்ட் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கூக்கியாக உங்களுக்கு ஈல்டு வந்துடும் ஓகேங்களா. இதெல்லாம் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமானு கேட்டிங்கன்னா டைரெக்டான சன்லைட்டில் நீங்கள் வச்சு வளர்க்கலாங்க. எந்த ஊர் கிளைமேட்டாக இருந்தாலும் எல்லா மண்ணிலும் வளரக்கூடியது ஒரு சூப்பரான பிளான்ட் சொல்லலாம் ஸ்வீட் லூபி ஓகேங்களா. இது சின்ன பிளான்ட்ல எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 10-20 பீஸ்க்கு இருக்குங்க. எல்லாமே கிட்டத்தட்ட இது வந்து 3 அடி இருக்குது, 3 அடி இருக்குது, நல்லா புஷ்ஷியாக இருக்குது. எல்லாமே இங்கே பாருங்கள், எல்லாமே 3 அடி இருக்குது. இதெல்லாம் பார்சலுக்கு ஒரு செடி ஒரு பார்சலுக்கு ஒன்று தான் அனுப்ப முடியும் ஓகேங்களா. ஸ்வீட் லூபியை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. புதுசாக செடிகள் வந்து இருக்குது. புக் பண்ண நினச்சேன் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்து பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா 4 சீசன் லாங்கன் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காய்க்குமா நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, தம்பி இதெல்லாம் வந்து நம்ம ஊர் காய்க்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா லிச்சி எப்படி இருக்குமோ ஃப்ரூட்டு அதே மாதிரி சேம் டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரூட்டுன்னு சொல்லலாம் லாங்கன் ஓகேங்களா. இந்த லாங்கன்ல பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் லாங்கன் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ruby longan, diamond longan, ruby crystal, black longan, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா pink pong, pink pong brown, pink pong pink, இந்த மாதிரி ஒயிட் லாங்கன், இந்த மாதிரி அடிக்கிட்டே போகலாம். எல்லா வெரைட்டிஸும் நம்மக்கிட்ட கிடைக்கும். எல்லாமே நீங்கள் கேட்லாக் செக் பண்ணி பார்த்துக்கலாம் ஓகேங்களா. இது பிளான்ட்டோட ஹைட் எது காட்டுறேன்னா 4 சீசன் நிறைய பேர் பிளான்ட் கேட்டிருந்தீங்க. இதெல்லாம் தொட்டிலே வருமானு கேட்டிங்கன்னா தொட்டிலே வரும் ஓகேங்களா. ஒரு 14 இன்ச்சு பாட்டு இல்லைனா 16 இன்ச்சு பாட்டு இருந்தாலும் போதும், அது காய்க்கும். 14 இன்ச்சு பாட்டிலே உங்களுக்கு காய்கள் காய்ச்சிருக்குது. இப்போ அதுவும் காட்டுறேன். பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட் ஓகேங்களா. ஒரு 3 அடி டு 4 அடி இருக்கும். எல்லாமே பூக்களோடு இருக்குது ஓகேங்களா. இதுக்கு பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பார்த்தீங்கன்னா இங்கே பண்ணியிருப்பாங்க, மெச்சூர் கிராஃப்டிங் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வயது முது அடைந்த ஒரு செடியில் நல்லா காய் காய்ச்சிருக்க செடியில் வந்து கிராஃப்ட் பண்ணியிருக்கனால தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு பூக்கள் எடுத்திருக்கு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டைரெக்டான சன்லைட்டில் வைக்கலாமான்னா நீங்கள் டைரெக்டான நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு நீங்கள் எங்கே சன்லைட்டில் வச்சாலும் வருங்க. ஒன்று மட்டும் இல்லைங்க, எல்லாமே ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகுது. பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கேயும் பாருங்கள் பூக்களோடு இருக்குது. பூக்களோட வந்தாலே பூக்கள் கொட்டி போயிருங்க. அடுத்து பூ சீசன் தான் உங்களுக்கு காய்கள் வரும். வருஷத்தில் 4 சீசன் காய்க்கக்கூடிய ஒரு சீசன் லாங்கன்னா இதுதான். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா 4 சீசன் லாங்கன். மற்ற லாங்கன்லாம் பார்த்தீங்கன்னா சீசன் வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் தான் காய்க்கும். இந்த லாங்கனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் உங்களுக்கு வந்து 3 சீசனோ இல்லை 4 சீசனோ காய்க்கக்கூடியதான் 4 சீசன் லாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு மேலே பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கும், உள்ள பார்த்தீங்கன்னா நுங்கு மாதிரி இருக்கும். ஒரு லிச்சி பழம் நம்ம எல்லாரும் சாப்பிட்ருப்போங்க. ஆனால் லிச்சி பழம் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வராது ஃப்ரூட் ஓகேங்களா. லிச்சி மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா வந்து கூலிங் வந்து 7 டிகிரி செல்சியஸ் கீழே இருக்கணும். ரொம்ப கூலிங் இருந்தால் தான் காய் காய்க்கும். அதுக்கு மாற்றம் வந்தால் தான் இந்த லாங்கன் ஃப்ரூட்லாம். இது நிறைய பேர் கேட்டிங்க, உங்களுக்கான செடிகள் எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட 100 செடி வேணுமா நம்மகிட்ட இருக்குது, 50 செடி வேணுமா இருக்குது. சூப்பராக இருக்குது. வாங்க தொட்டியெல்லாம் காய்க்குமான்னு பார்க்கலாம். வாங்க தொட்டிக்கு போகலாம்.
நீங்கள் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா அதே 4 சீசன் லாங்கன் இருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 14 இன்ச்சு பாட் ஓகேங்களா. 14 இன்ச்சு பாட்டில் நாங்களே ரீபாட் பண்ணி வச்சது தான். பூ இல்லாதே, ஆனால் பூக்களை வந்து காய வச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 2 4 6 8 10 12 14 ஒரு 30 40 காய்கள் இருக்குது. இது எல்லாமே இருக்குமோன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில காய்கள் உளுந்துருக்கும். மேக்ஸிமம் ஒரு 10 காயாச்சும் நம்ம பறிச்சுக்கலாம். லிச்சி பழம் மாதிரி நம்ம, ஏன்னா இது வந்து லாங் அண்ட் ஃப்ரூட்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போய் வாங்கி பாருங்கள். ஒரு கேஜி கிட்டத்தட்ட 450 350 இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா நானும் போய் வாங்கி சாப்பிட்ருக்கேன், அதனால் சொல்கிறேன். நீங்கள் யாருன்னா சாப்பிட்டுருந்தீங்கன்னா லாங் அண்ட் ஃப்ரூட்டை கீழே கமெண்ட் பண்ணுங்க ஓகேங்களா. இதெல்லாம் நம்ம ஊரில் காய்க்குமானா காய்க்குங்க, தொட்டிலே காய்க்கும். நீங்கள் எல்லாம் சன்லைட்டில் வச்சுக்கலாம் ஓகேங்களா. நம்ம பார்த்தீங்கன்னா ஓப்பன் சன்லைட்டில் தான் நாங்கள் இந்த பிளான்ட் வச்சு வளர்க்குறோங்க. எல்லாமே மெச்சூரான பிளான்ட்ஸ் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் சூப்பரான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒரு பிளான்ட் வந்து பாட்டில் இருக்குது, மற்றெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்லேயே இருக்குது. யாருக்குன்னா வேணும்னு நினச்சா புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொட்டியில் வரக்கூடியதுங்க. அது எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த செடியெல்லாம் ஓகேங்களா. ஏன்னா லாங்கெல்லாம் நம்ம ஊரில் காய்க்குமா நிறைய பேர் கேட்டீங்க, அதனாலே சொல்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு லாங்கெல்லாம் காய்க்குமான்னு கேட்டீங்கன்னா லாங்கெல்லாம் காய்க்குங்க. இந்த 4 சீசன் லாங்கன் சூப்பராக காய்ச்சிருக்கு நம்ம தோட்டத்தில் ஓகேங்களா. இதை பொறுத்த வரைக்கும் பிளான்ட்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குது. 4 சீசன் லாங்கன் யாருன்னா தேவைப்படணும்னு நினச்சிக்கா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, போய் புக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா செடார் பை செரி ஓகேங்களா. ஒரு செடி வேட்டில் ஒன் ஆஃப் the செடின்னு சொல்லலாம். செடியிலே பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கிட்டே போகலாம், நிறைய டைப்ஸ் ஆஃப் செடிகள் இருக்குது. இப்போ நான் காட்ட போகிற செடி பார்த்தீங்கன்னா இதோட பேர் ஆஸ்திரேலியன் செடார் பை செடின்னு சொல்லுவாங்க. ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் ஓகே. நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டிஷ் கலரில் வரும். இந்த மாதிரி தான் ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸில் இந்த மாதிரி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மேலே கோனிக்கல் ஷேப்பில் இந்த மாதிரி இருக்கும் ஓகேங்களா. இது ஃப்ரூட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டிலே வச்சிருக்கு. இங்கே பாருங்கள் காய்கள், இங்கே பாருங்கள் காய்கள், இங்கே பாருங்கள் பூ எல்லாமே காய் பூவோடைய தொட்டிலேயே ஒரு 2 பிளான்ட் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வந்து இதே மாதிரி கவரில் வேணாலும் அவைலபிள் இருக்குது ஓகேங்களா. யாருக்குன்னா வேணும்னு நினச்சிங்கன்னா கவரில் வேணாலும் உங்களுக்கு பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. இது சாப்பிட்றதுக்கு எந்த மாதிரி சுவை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புளிப்பு சுத்தமாக கிடையாதுங்க. ஒரு டேஸ்ட்டு ஒரு வேறு ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. செடி பழம் டேஸ்ட்டு அப்படியே இருக்கும் ஓகேங்களா. இப்போ நான் பார்த்தீங்கன்னா அறுத்து சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைஸில் இருக்குது. இன்னொன்று இருக்குது, ஆனால் காயாக இருக்குது பாருங்கள். ஃப்ரூட்டோட சைஸ் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் பெருசாகணும், இன்னும் ரெட்டிஷ் கலரில் மாறும். இப்போ தான் லைட்டாக ரெட்டிஷ் மாறுது. ஒரு மாதுளம்பழம் மாதிரியே இருக்கும். ஒரு மாதுளம்பழம் பிஞ்சு எந்த மாதிரி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 விதை இருக்குது ஓகேங்களா. 2 விதை இருக்குது. மேலே இருக்கிற நம்ம சதியை எல்லாமே சாப்பிட்லாம். பாருங்கள் 2 சீடு இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு சீடு தான். இப்போ போட்டிங்கன்னா 2 சீடு வரும். சாப்பிட்றதுக்கு செரி பழம் எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டு. புளிப்பு கிடையாது, சுத்தமாக புளிப்பு கிடையாது. ஒரு சுவையில் ஒரு வேறு ஒரு டேஸ்ட்டு. ஒரு ஜாம் சாப்பிட்டா எப்படி இருக்கும், இப்போ நான் போய் நம்ம கடையில் ஜாம் பண்ணி சாப்பிட்றோம் அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் டேஸ்ட்டை பொறுத்தவரைக்கும் நல்லா இருக்கும் ஓகேங்களா. செடார் பை செரி பிளான்ஸ் வேணும்னா பிளான்ஸ் வாங்க காட்டுறோம். நம்மகிட்ட இப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணி எந்த மாதிரி பிளான்ஸ் வரும்னு காட்டுறோம். வாங்க பிளான்ஸ்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ட வந்து செரி பழம் தாங்க ஓகேங்களா. ஆஸ்திரேலியன் செடார் பை செரி பிளான்ட் தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பூக்கோட காய்களோட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா காய் இங்கே பாருங்களே, நல்லா பாருங்கள், இதில் காய்கள் வச்சிருக்குது. எல்லா சீசன்லையும் காய்க்கும். இது இந்த சீசன் தான் காய்க்கும், அந்த சீசன் தான் காய்க்கும் கிடையாது. ஒரு தொட்டிலே ஒரு நாளைக்கு 50 காய் 100 காய் பறிக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செடி பழம். இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட 4 அடி 3 அடியில் பிளான்ட்ஸ் எல்லாமே பூக்களோட ஓகேங்களா. இது பூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். ஒயிட் கலரில் பூ எடுத்துருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு ஒரு கொய்யா பழம் எந்த மாதிரி எடுக்குமோ அதே மாதிரி பூக்கள் எடுத்திருக்கு. சூப்பரான பிளான்ட்ஸு. இதோட மொட்டை மாடியில் வைக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான பிளான்ட் ஓகேங்களா. ரொம்ப ரொம்ப ஒரு ரேரான ஒரு ஃப்ரூட் செடின்னு சொல்லலாம். ஒரு எக்ஸாட்டிக் ஃப்ரூட் கிளாஸ்ன்னு சொன்னால் மொட்டை மாடியில் வச்சு ஈஸியாக வளர்த்துக்கலாம். ஒரு டெரஸ் கார்டனுக்கு சூட்டபுளான ஒரு செடின்னு சொன்னீங்கன்னா இந்த செடி சொன்னால் ஊட்டி செடி ஸ்வீட் சொல்லலாம். இது மாதிரி ஒரு சூப்பரான ரேட்டு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக வருங்க. நீங்கள் நார்மலான ஒரு க்ரோத் பண்ணாவே போதும், சூப்பராக வரும். தொட்டியில் வச்சு வளர்க்கலாம், க்ரோ பேக்கில் வச்சு வளர்த்துக்கலாம், இல்லை நிலத்தில் வச்சு வளர்த்துக்கலாம். டைரெக்டான சன்லைட்டில் வச்சு வளர்க்கக்கூடிய பிளான்ட் தான். கிட்டத்தட்ட 5 ஃபீட்டு 4 ஃபீட் ஹைட்டில் பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. புக் பண்ணணும்னு நினச்சா புக் பண்ணிக்கோங்க ஓகேங்களா. இது எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்துங்க, யாக்கு செடி வரா, இது செடி பழத்தை எங்கே இருக்குது பறிக்கலான்னு ஓகேங்களா. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான செடின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், எல்லாமே பூக்கள் பாருங்கள். இங்கே பாருங்கள், பூக்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே பூக்களோடு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் பூக்களோடு இருக்குது, காய்களோடயும் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் காய்கள் ஓகேங்களா. எல்லாமே காய்களோட சூப்பராக புது அரைவேல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூவாக ஸ்டாக் வந்துருக்குதுங்க. அதனால் நான் சொல்கிறேன், புக் பண்ணுறேன்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. அங்கே பாருங்கள், இதுலையும் பாருங்கள் காய்கள் 2 காய் இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. காய்கள் இருக்குது, சூப்பராக அற்புதமாக இருக்குது ஓகேங்களா. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் குறை சொல்ல முடியாது, மீடியமான டேஸ்ட்டு தான். ஆனால் வந்து சின்ன சின்ன ஃப்ரூட்டு தான். வேணுமா விருப்பம் வாங்கிக்கலாம், டெரஸ் கண்ணு வைக்கலாம், நிலத்தில் வச்சுக்கலாம் ஓகேங்களா. இதை பொறுத்த வரைக்கும் அவைலபிள் இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம். நம்ம அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா யாக் செடி பார்த்துக்கோங்க ஓகேங்களா. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் அம்பலம் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க தமிழில். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்து பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு மாங்காய் டேஸ்ட் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா மாங்காவோட டேஸ்ட் எதே மாதிரி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா குண்டு குண்டாக காய்க்கும் ஓகேங்களா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரிக்காய் எந்த மாதிரி காய்க்குமோ கொத்து கொத்தா அந்த மாதிரி கொத்து கொத்தாக காய்க்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்டு பாருங்கள், பூக்களோடு இருக்குது. ஆக்சுவலி பூக்களோடு இருக்குதா இதோட பாருங்கள், எல்லாமே பூக்களோடு இருக்குது. இது ஒரு பிளான்ட் இல்லைங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான மெச்சூரான பிளான்ட்ஸ். கிட்டத்தட்ட 4 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஓகேங்களா. டெரஸ் கார்டனுக்கு வைக்கக்கூடிய பிளான்ட்ஸ் இதெல்லாம் வருமானு நிறைய பேர் டவுட்டுக்கே வாங்கியிருப்பாங்க. இது எல்லாமே நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருதுங்க ஓகேங்களா. அசால்ட்டாக வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 14 இன்ச்சு பாட்டு இல்லைன்னா ஒரு 16 இன்ச்சு பாட்டு க்ரோ பேக் இருந்தாவே போதும், ஒரு சூப்பராக வரக்கூடிய பிளான்ட் தான் ஸ்வீட் அம்பலம் ஓகேங்களா. இது பேர் காட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க. நம்ம கேட்லாக்ல செக் பண்ணி பாருங்கள் ஓகேங்களா. டெரஸ் கார்டனில் வச்சுக்கலாம், நிலத்தில் வச்சுக்கலாம். கொத்து கொத்தாக காய்க்குங்க, ஜட ஜடையாக கொத்து கொத்தாக காய்க்கும். ஓகேங்களா. டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மீடியமான ஒரு மாங்காய் டேஸ்ட்டில் இருக்கும். காயாக சாப்பிட்டாலும் மாங்காய் டேஸ்ட்டில் இருக்கும் ஓகேங்களா. வாங்க அடுத்தது போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யாப்பழம் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா தேன் சுவை உள்ள ஒரு கொய்யாப்பழம்னு சொல்லலாம். ஸ்ட்ராபெரி டேஸ்ட்டில் உள்ள ஒரு கொய்யாப்பழம்னு சொல்லலாம். ஒரு சூப்பரான ஒரு கொய்யான்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம ஊர் காய்க்குமான்னு நமக்கு எனக்கே டவுட்டாக தான் இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டில் கிட்டத்தட்ட 1 இயருக்கு முன்னாடி, 2 வருஷத்துக்கு முன்னாடி அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இது தம்பி இதெல்லாம் நம்ம ஊருக்கு வராது வராது வராதுன்னு ஓகேங்களா. இது எல்லாமே வருதுங்க. எல்லா கிளைமேட்டுக்கும் எல்லா செடிகளும் வரும். நம்மக்கிட்ட வாங்குறவங்களுக்கும் தெரியும், நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்களுக்கு உங்களுக்கு எல்லாமே நம்மக்கிட்ட வாங்கின ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஃப்ளவர் எல்லாமே வந்துருச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க ஓகேங்களா. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரேரான ஒரு எக்ஸாட்டிக் அரிய வகையான பழச்செடி எல்லாமே கொண்டு வந்துட்டு இருக்கேன். நீங்கள் எல்லாமே சாப்பிட்லாம் ஓகேங்களா. உங்களுக்கு வந்து எல்லாமே சாப்பிட்லாம், எல்லாம் ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் இருக்குது ஓகேங்களா. இதெல்லாம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்காங்களே தெரியாது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யா எல்லாமே காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். 1 2 3 இங்கே பாருங்கள், இந்த கொத்தில் பார்த்தீங்கன்னா 3. இது பார்த்தீங்கன்னா ரெட்டு கலரில் வரும். மேலே உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராபெரி பழமும் ஒரு கொய்யா பழமும் ஒரு தேன் லைட்டாக போட்டால் எப்படி டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். இது எல்லாமே கிட்டத்தட்ட 5 ஃபீட் ஹைட்டில் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்னு சொல்லலாம். ஓகேங்களா? கேட்லாக்கில் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப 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 கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்குங்க. ஓகேங்களா? எல்லாமே காய். இங்கே பாருங்களேன், இங்கே காயை பாருங்கள். இது பாருங்கள், இங்கே ஒரு காய் எல்லாமே இங்கே பாருங்கள். இந்த பிளான்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்கள், இந்த பிளான்ட்ஸில் பார்த்தீங்கன்னா பூ காய் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸ். இந்த பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் இப்போ பார்க்கலாம். ஒரு பிளான்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் பிளான்ட்ஸை காட்டுறாங்க பாருங்கள், எந்த அளவுக்கு புஷ்ஷியாக இருக்குன்னு இங்கே பாருங்கள். அழகாக அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக வளர்த்து. இதெல்லாம் ஏஜ்டு பிளான்ட். ஓகேங்களா? நீங்கள் சின்ன பிளான்ட் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை நாங்கள் சின்ன பிளான்ட் வச்சு வளர்த்துக்கலாம்னு அதுவும் வாங்கிக்கலாம். இல்லை எங்களுக்கு உடனே காய் பழம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து வளர்க்குறது டைம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பெரிய பிளான்ட்ஸ் வாங்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கள் எடுக்கும். இது மட்டும் இல்லைங்க, வாங்க அடுத்தது காட்டுறேன். எவ்வளோ பெரிய பெரிய செடியெல்லாம் இருக்குதுன்னு நீங்களே பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், இந்த பிளான்ட் பாருங்கள் எந்த ஹைட் இருக்குன்னு நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்கள், 5 ஃபீட் ஹைட் இருக்குது, நல்லா புஷ்ஷியாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே உடனே காய் பூக்கள் எடுக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை வெயிலில் தான் வரக்கூடியது. கூலிங் கிளைமேட்டுக்கு வராதுங்க, வெயில் கிளைமேட்டுக்கு நல்லா வரும். கூலிங்காக இருக்கிற சீசனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூக்கள் எல்லாம் கொட்டிடும். ஓகேங்களா? இதோட ஸ்டெம்மு பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்டெம்மு பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குது. ஸ்ட்ராபெரி கொய்யெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுலேயும் பூக்கள் எடுத்துருக்கு பாருங்கள், சின்ன சின்ன பூக்கள். ஓகேங்களா? பூக்கள் எல்லாம் கொட்டினாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் தொட்டில் வச்சிருக்கும் பூக்கள் கொட்டிச்சுன்னா 2-3 டைம் பூக்கள் கொட்டினா 3வது டைம் தான் காய் காய்க்கும். ஓகேங்களா? வாங்க அங்கேயும் இருக்குது பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய செடியெல்லாம் இருக்குதுன்னு பாருங்க. கிட்டத்தட்ட என் 5 ஃபீட் என் ஹைட்டுக்கே இருக்குது. எல்லாமே சூப்பராக ஸ்டெம்முலேருந்து எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு மெச்சூராக பிளான்ட். இதெல்லாம் மொட்டை மாடியிலும் வச்சுக்கலாம். நீங்கள் மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 லிட்டர் ரொம்ப இல்லை 100 லிட்டர் ரொம்ப ரெண்டாக அறுத்து வச்சிங்கன்னா போதும், சூப்பராக காய்க்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா பூக்களோட பாருங்க, காய்களோடு இருக்குது. எல்லாமே காய்ங்க பாருங்களேன். இங்கே பாருங்கள், எல்லாமே இங்கே பாருங்கள், இதுலேயும் காய். நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காய் பூவோட நிறைய பேர் கேட்பாங்க, தம்பி காய் பூவோட எதுனா செடி இருந்தால் சொல்லுங்கள். இதெல்லாம் காய் பூவோட இருக்குங்க பாருங்கள், பெரிய காய். இதே பார்த்தீங்கன்னா விட மாட்டேங்கிறாங்க, எல்லாம் கிள்ளி கிள்ளி பார்க்குறாங்க வரவங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டாப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா கிள்ளி கிள்ளி பார்க்குறாங்க, ஏப்படா பழுக்கு நாம் சாப்பிட்லான்னு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே பூ எல்லாமே காய். இங்கே பாருங்கள், எல்லாம் கொத்து கொத்தா. இந்த செடியில் பார்த்தீங்கன்னா சின்ன செடியாக தான் இருக்குது, எல்லாமே கொத்து கொத்தாக காய் வச்சுருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு காய்கள்லாம் பிடிக்குது பாருங்கள் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஓகே, ஏன்னா இதெல்லாம் நம்ம ஊரில் அசால்ட்டாக வரக்கூடிய ஒரு செடின்னு சொல்லலாம். ஸ்ட்ராபெரி கொய்யா செடியை பொறுத்த வரைக்கும் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் சூப்பரான பிளான்ட்ஸ் இருக்குது, மிஸ் பண்ணாமல் வாங்கிக்காங்க. திருப்பி இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்காது. ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா திருப்பி இந்த மாதிரி சைஸ்லாம் உங்களுக்கு வந்து அவைலபிள் இல்லை. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோ செஞ்சுக்கலாம். நிறைய கலெக்ஷன் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து மியாசாக்கி மேங்கோ இருக்குது, 4 kg mango வந்துருக்கு, சொர்ணரேக்கா மேங்கோ வந்துருக்குது, அபியூரம் பெரிய சைஸில் வந்துருக்குது, அடுத்தடுத்து ரம்புட்டான் வந்திருக்கு, N18 yellow வந்திருக்கு, குப்பாஸ் ஃப்ரூட் வந்திருக்கு, மங்குஸ்டின் வந்திருக்குது. எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ யாரோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் தெரியும் ஒவ்வொருவோட பிளான்ட்டோட சைஸ் எந்த மாதிரி இருக்குது, எந்த மாதிரி அந்த பிளான்ட்லாம் வாங்கலாமா என்னன்னு உங்களுக்கு தெரியும், மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு தெரியும், பிளான்ட்ஸ்லாம் எந்த மாதிரி இடத்துல வைக்கணும்னு தெரியும், எந்த மாதிரி க்ரோ பேக்கில் வைக்கணும், எந்த மாதிரி பாட்டில் வைக்கணும்னு தெரிஞ்சிருக்கும். நான் சொன்ன உங்களுக்கு டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் நிறைய பேர் இந்த மாதிரி பழங்களாம் தேடிட்டு இருப்பாங்க, ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நம்ம.
Thank you to all. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்மளோட ஃபேனு நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் நம்ம நர்சரிக்கு வந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா, நான் உங்களோட ஃபேன் பா, நான் டெய்லியும் உங்கள் வீடியோ பார்த்துட்டே இருக்கும். அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நன்றி. 2024 வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கணும் எல்லாருக்குமே. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய் பாய்.